நானும் இப்போ பார்த்தேன், காயத்ரி வீடியோ போட பார்த்தேங்க. ரைட், அவள் கரெக்டாக தான் பேசிக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட்ஸில் வந்துட்டு நான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்றீங்க, தனியாகவே இரு தனியாகவே இரு. அப்புறம் தனியாகவே இருந்தால் என்ன நீங்கள் எல்லாத்துக்கும் பார்த்துவீங்க? நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? அந்த கமெண்ட் பண்ணுறவங்க நான் கேட்குறேன். நான் தனியாகவே இருந்துக்கோ, டிவோர்ஸ் வாங்கிக்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற யாரா நீங்களா? எங்கேருந்து வரீங்க? பொண்ணா பையனா எனக்கு தெரியல. பொண்ணு பேர்லேயும் வரீங்க, பையனு அதில் பையன் பேர்லேயும் பொண்ணு வரீங்க. எப்படி என்னன்னு தெரியல எனக்கு. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டா மட்டும் பார்த்து பேசுங்கங்கிறீங்க. ஏன் டை டைவர்ஸ் இப்படி தான் சொல்லுவீங்களா? டைவர்ஸ் வாங்கிக்கோன்னு? ஆ இல்லை, எல்லா வாழ்க்கையிலையும் பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது, சரியா? சரிங்க அக்கா, பார்த்துங்க, இனிமேல் கரெக்டாக இருங்கக்கா, இல்லைக்கா இனிமேல் சேர்ந்து வாழுங்கக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வந்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்களேடா. இப்போ நீ நாளைக்கு அவள் பிரிஞ்சு போயிட்டா, சரி நானும் தனியாக போயிட்டேன்னா என் பையனை அது பார்த்துக்குவா, அவங்க வீட்டு கஷ்டத்துக்கு அவங்க வீடுங்கிற பாரு, நம்ம வீடு நம்ம வீட்டு கஷ்டத்துக்கும் செலவுகளை என்ன பண்ணுவீங்க கேட்குறேன் நான். இல்லை, எப்படி இப்படியெல்லாம் வந்து உங்க கமெண்ட்ஸ் பண்ண தோணுது? அப்போ அவள் தனியாகவே இருக்கணும், அதுதான் உங்கள் விதியை. ஆ நாங்கள் ரெண்டு பிரிஞ்சுட்டா போதும், அதுக்கு மட்டும் ஏறிட்டு வர்றீங்க வீடியோ பார்க்கறக்கு, மற்றெல்லாம் எதுவும் வரல. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிற பையனுக்கு முடி வெட்டுறது, அதெல்லாம் யாரும் வந்து பார்க்கல. சண்டைனா மட்டும் எப்படி வந்து பார்க்குறீங்க? அப்போ நீங்கள் வந்து யோக்கியமா யோக்கியமாக இருந்துட்டு அடுத்தவங்களை பேசணும், புரியுதா?